என் பேர் சஞ்சனா. நான் விருகம்பாக்கம் தொகுதியில் ராணிநகர்லேருந்து வரேன். அம்மா வந்து தனசேகர் அங்கிள் கிட்ட உதவி கேட்டிருந்தாங்க வீட்லேயே துணி தைக்கிறதுக்காக. அதனால அங்கிள் வந்து மிஷின் கொடுத்துருக்காரு. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எங்களுக்கு.
நீங்க இந்த பகுதியில பல வருஷமா இருப்பீங்க. தனசேகரன் சார் எவ்வளவு பேருக்கு என்ன வகையில உதவி செஞ்சுட்டு இருக்காரு? நீங்க அதை பார்த்திருக்கீங்களா?
நான் நிறைய அங்கிள் செஞ்சுருக்காரு. அங்கிள் செய்யறதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பத்மினி. நான் சிவலிங்கபுரம் குவார்டர்ஸ் இருக்குல்ல, அங்கே தான் இருக்கேன். நான் இந்த குழுவில் வந்து ஒரு 15 வருஷமாக இருக்கேன். தனசேகர் அண்ணா வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கூட என் பையனுக்கு கல்வி நலத்திட்டையும் பண்ணியிருக்காங்க. இப்போ எனக்கு இந்த தையல் மிஷின் கொடுத்துருக்காங்க. இதனால என்னோட வந்து பொருளாதாரம் வந்து கொஞ்சம் மேம்படும். அதனால் தனசேகர் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி சொல்லியிருக்கேன்.
வணக்கம், என் பேர் ருக்மணி. நான் வெண்மதி மகளிர் குழுவிலிருந்து இந்த ஏகே அறக்கட்டளை மூலமாக நான் வந்து பயன்பெறேன். அண்ணன் வந்து நிறைய நலத்திட்ட உதவியெலாம் செஞ்சிட்டு இருக்காங்க. எனக்கு மட்டும் இல்லாமல் நிறைய மகளிர் குழு மூலம் அண்ணன் தனசேகரனால ரொம்ப பயன்பெற்றிருக்கோம். இது ரொம்ப எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு ரொம்ப ஒரு உதவியாக இருக்குது.
சார் வணக்கம். குழுவில் நான் 5 வருஷமாக இருக்கேன். கணவர் இறந்து எனக்கு வந்து ரொம்ப வருமானத்துக்கு வழி இல்லாமல் இருந்துச்சு. அண்ணங்கிட்ட வந்து கேட்டேன், தொழிலுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு. அண்ணன் வந்து ப்ரூஃபெல்லாம் கொடுங்க, சீக்கிரமாக நான் ரெடி பண்ணுறேம்மா அப்படின்னு சொன்னார். ஆனால் எனக்கு இவ்வளோ சீக்கிரம் இந்த மிஷின் கிடைக்கும்ன்ட்டு நான் எதிர்பார்க்கல. அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
உங்களுக்குன்னு இல்லாம எவ்வளவு பெண்களுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காரு?
எங்கள் குழுவில் மற்ற எல்லா பெண்களுக்குமே நிறைய நலத்திட்டம் அண்ணன் செஞ்சுட்டு வராரு. அவருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
என் பேர் ஜான்சி. நான் விஜயராகபுரத்தில் இருக்கிறேன். இந்த குழுவில் 5 வருஷமா இருக்கிறேன். குழுவில் நான் நிற்கிறேன்னா தனசேகரன் தான். அதேமாரி என் பையனுக்கு கல்யாணம் வச்சிருந்தேன். தாய் மாமா சீர் எப்படி செய்யணுமோ அந்த அளவுக்கு எனக்கு எடுத்துன்னு வந்து செஞ்சாங்க. நிறைய உறவுகள் நல்ல இது செஞ்சுருக்காங்க. அதனால பெண்களுக்கு நல்ல ஒரு இது. ஏன்னா கை தொழிலுங்க தெரியாத இருக்கிறவங்களுக்கு நிறைய தொழில்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. படிக்கிற பிள்ளைங்களுக்கு நிறைய உதவி செஞ்சுருக்காங்க. அம்மா அப்பா எந்த உறவும் இது இல்லாத கூட அவர் எடுத்து நம்ம அம்மா அப்பாவாக இருந்து செய்யணுன்ட்டு நிறைய செஞ்சுருக்காங்க. அதுக்காக இந்த குழுவில் இருக்கிறது நல்ல ஒரு இது எங்களுக்கு. அதேமாதிரி இப்போ எனக்கு வந்து இந்த இது கொடுக்குறேன்னாங்க. சரி, எனக்கு பையனுக்கு சீரும் கொடுத்து இந்த அளவுக்கு எனக்கு வந்து இப்போ கிரைண்டர் கொடுக்குறேன்னு கூப்பிட்டாங்க. அதுக்காக அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
மகளிர் தலைவி அனைவருக்கும் வணக்கம். எங்கள் அண்ணன் நான் வந்து 20 வருஷமாக குழுவில் இருக்கோம். எங்களுக்கு எங்கள் அண்ணன் வந்து எல்லாமே செய்கிறாரு. இப்போ என் பையனுக்கு கிஃப்டாக கிரைண்டர் கொடுத்துருக்காரு. எல்லாம் அனைத்து மக்களுக்கும் நல்லா செஞ்சுருக்காரு. அவர் தான் வரணும், அவரை ஆதரிக்கணும், நம்ம அவர் தான் இருக்கணும். அதுதான் என்னோட ஆசை.